ஆண்டு காலமாக எதிர்க்கட்சியை திறமோடு வழிநடத்தி வருகிற சிறப்பு வாய்ந்த மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன்.
எம்சி அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, மாரியம்மாள் அவர்களே, சித்தாய் அவர்களே, பொன்னுத்தாய் அவர்களே, கல்யாணி அவர்களே, வழக்கறிஞர் அண்ணன் ஜோதிமுருகன் அவர்களே, பால
இந்த மாநகராட்சியில் ஊழல் தலைவிரிச்சு ஆடுது. நிறைய பிரச்சனை. குப்பை அழுது கிடையாது, குப்பைக்குன்னு ஒரு கம்பெனியை போட்டு குப்பைக்கு பணம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு. இது 55 வார்டுலையும் முத நாள் ஒரு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம எழுதி சொல்லிடுவோம். முத நாள் பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம். பிறகு ஒவ்வொரு நாளும் ஒன்றாவது வட்டம், அந்த ஒன்றாவது வட்ட செயலாளர் தலைமையில் ஒரு மணி நேரம் தான் போராட்டம் மாநகராட்சி முன்னால். அந்த ஒரு மணி நேரம் போராட்டத்தில் மெகா போனும் எல்லாம் பக்கமாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஒன்றாவது வட்ட செயலாளர் என்ன செய்யணும், அவர் தலைமை தான் போராட்டம். அந்த வட்டத்தில் இருக்க பின்னணி செயலாளர், அந்த வட்டத்தில் இருக்க கட்சிக்காரங்க ஒரு 100 பேர் அதுக்கு வந்துடணும். அதனால ரெண்டாவது நாள் ரெண்டாவது வட்டம், மூணாவது நாள் மூணாவது, அவங்க தலைமையில் தான், வட்ட செயலாளர் தலைமையில். அந்த வட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்கு, இந்த தெருவில் இந்த ரோடு பிரச்சனை, இந்த தெருவில் குப்பை இல்லை, இதுல பாதாள சாக்கடை வந்து தோண்டி போட்டு இப்படி இருக்கு, இங்க இங்க இந்த பில்டிங் நாடி கிடக்கு, உடஞ்சு கிடக்கு, இதை நீங்க ரெடி பண்ணணும். அந்தந்த வட்ட செயலாளர் ரெடி பண்ணணும். நாளைக்கு அந்த வட்டத்துல நீங்க தான் ஆர்ப்பாட்டம் நடத்தி அதை செஞ்சீங்கன்னு மக்களுக்கு தெரியணும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சொல்லுதேன், நீங்க இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருங்க. இன்னையிலிருந்து எந்தெந்த வட்டத்துல இதை எல்லாமே ஒரே இடத்துல தான் பண்ண போறோம். மாநகராட்சி ஏத்தால 10ல இருந்து 11 ஒரு மணி நேரம் தான். ஒரு மணி நேரத்துல அரை மணி நேரம் ஒரு பேச்சாளரை விட்டு பேச சொல்ல போறோம். இந்த நிறைய பேச்சாளரை விட்டு மண்டையை கணக்கிற மாதிரிலாம் பேச விடுறது கிடையாது, கண்ணமணிக்கெல்லாம் பேச முடியாது. சப்ஜெக்டை பேசுவாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அந்தந்த வட்ட செயலாளர் தலைமையில அங்க இருக்க பிரேரணி செயலாளர் யாரெல்லாம் இருக்க அவர்களை கூட்ட வேண்டிய பொறுப்பு வட்ட செயலாளருக்கு. பாக்கி எல்லாத்தையும் செய்ய வேண்டிய பொறுப்பு நாங்கெல்லாம் மாவட்ட கழகம் சேர்ந்து பண்ணிக்கிடுவோம். இது ஒரு நல்ல திட்டம். இந்த மாநகராட்சியில் அவ்வளவு ஊழல் மலிந்து கிடக்கு, இதை சுட்டி காட்டணும். தண்ணி பிரச்சனை இருக்கு, குப்பை பிரச்சனை இருக்கு, ரோடு பிரச்சனை இருக்கு, சாக்கடை அத்தனையும் வேற லெவல்ல பண்ணுவோம். அந்த வட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கோ அதையும் நான் நாளைக்கு பார்த்து கூட விடாதீங்க, இன்னைக்கே எழுத ஆரம்பிங்க. அந்த வட்டத்துக்குள்ள போங்க. அந்தந்த வட்ட செயலாளர்.
இந்த மாநகராட்சியில ஊழல் மலிந்து போயிருக்கிறது. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். ஊழலுக்கு வந்து ஊழலுடைய பெரிய இதே இங்க இடமே இதுதான். எப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு இடத்த வந்து தீர்வு செலுத்த போனா கூட ரசீதை மாத்தி போட்டுச்சுன்னு கேட்டா கூட ஒரு சாதாரண விஷயத்துக்கு லட்சக்கணக்காக ரூபா கேட்காங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு பலாயிரக்கணக்கில் ரூபா கேட்காங்க. எல்லாரும் பணம் கேட்காங்க. ரோடு மோசமா இருக்கு. அதே போல பாதாள சாக்கடை வேலை நடைபெறவில்லை. அதே போல அரியநாயபுரம் கூட்டுக்குடி அந்த குடிநீர் திட்டம் நடக்கவே இல்லை. அந்த திட்டம் மட்டும் நடைபெற்றிருந்தால் அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் மாண்புமிகு அண்ணன் வேலுமணி அண்ணன் உள்ளாட்சித்துறை அமைச்சராக கொண்டு வரப்பட்ட திட்டம் இன்று நத்தை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வேலை முழுமை பெற்று திருநெல்வேலிக்கு தண்ணி வந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு இரு வேளையும் திருநெல்வேலி மாநகர் மாவட்டத்தில் மாநகராட்சிக்குள்ள சர்ப்ளஸா தண்ணி கிடைக்கும். அதை கொடுக்காம இந்த கவர்மெண்ட் தப்பு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லா வகையிலும் குப்பை அள்ளுதல இருந்து சாக்கடை வலிக்கிறதுல இருந்து எல்லா வேலையுமே மந்தமா இருக்கு. எல்லாத்துலயும் ஊழலா இருக்கு. இதை கண்டிச்சு 55 வட்டத்திலையும், இந்த மாநகராட்சி மொத்தம் 55 வட்டம், இந்த 55 வட்டத்திலையும் ஒவ்வொரு வட்டத்துல என்ன குறை இருக்குங்கிறத வட்ட செயலாளர்கிட்ட எழுதி கேட்டிருக்கோம். அந்த ஒவ்வொரு வட்ட செயலாளர் தலைமையில 55 நாளும் மாநகராட்சிக்கு ஏத்தால ஒவ்வொரு மணி நேர போராட்டம். இந்த மாநகராட்சியை கண்டித்து, இந்த மக்கள் விரோத மாநகராட்சியை கண்டித்து, மக்களுக்கு செய்ய வேண்டிய சர்வீஸை செய்யாம வெறும் வரியை மட்டும் வாங்கிட்டு மக்களை ஏமாத்துகிற இந்த மாநகராட்சியை கண்டித்து 55 நாள் 55 வட்டக்கழக செயலர் தலைமையில ஒன்னாவது வட்ட செயலாளர் தலைமையில ஒன்னாவது நாளும், ரெண்டாவது வட்டக்கழக செயலாளர் ரெண்டாவது நாளும் இப்படி அந்த பேரணிகளை சேர்த்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு மாவட்ட கழகம் ஏற்பாடு பண்ணியிருக்கு.